மடத்தை சார்ந்த பிபி ஜெயின் மருத்துவமனைக்கு சென்று அந்த மருத்துவமனை இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ஒரு முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வரும் பொழுது இந்த மருத்துவமனை இந்த உடல் பருமன் அதிகமாக உள்ள மருத்துவ நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கான கட்டமைப்பு இல்லை, மயக்க மருந்துக்கான கொடுப்பதற்கான பேக்கப் இல்லை, ஏதாவது பிரச்சனைனா வரக்கூடிய ஐசியூ போன்ற இன்டென்சிவ் கேர் யூனிட்டுக்குள்ள மருத்துவரே அங்கே இல்லை, வெறும் ஐசியூ மட்டும் இருக்கு, ஆனால் அதற்கான டாக்டர்ஸ் 3 ஷிஃப்ட் டாக்டர்ஸ் அங்கே இல்லை. ஸோ என்பது அதே மாதிரி அங்கே இருக்கின்ற டெக்னீஷியன்ஸு, ஸ்டாஃப் நர்ஸு எல்லாருமே வந்து என்ன மாதிரியான படிப்பு படித்துவிட்டு எந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் எடுத்திருக்கணுமோ அது போல இல்லை என்று ஒரு அறிக்கை கொடுத்து அந்த மருத்துவர் மீது இந்த மாதிரி செய்திருக்க கூடாது, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பரிந்துரை செய்திருக்கிறது. இது எல்லாமே நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்குடைய கருத்துக்கள், எங்களுடைய கோரிக்கைகள் நியாயமானவை என்பதை வலியுறுத்துகிறதாகத்தான் அரசாங்கத்துடைய அறிக்கை இருக்கின்றது. இது எல்லா பத்திரிகையிலும் வந்துருச்சு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த மருத்துவமனை சங்கரமடம் பிபி ஜெயின் மருத்துவமனை தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டது. அந்த வசதிகளை எல்லாம் சரி செய்துவிட்டு பிறகு அந்த மருத்துவமனையை திறக்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்துடைய கருத்து. ஆனால் அவ்வாறு இல்லாத நேரம் திடீர்னு அந்த இருக்கின்ற ஒரு அவசர வழக்காக போயிட்டு பேசி அந்த சுவாமிநாதன் அவருடைய நீதிபதி அவர்களுடைய இதை பெற்றுக்கொண்டு வந்து மருத்துவமனை திறந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களது வருத்தம், எங்களது வேண்டுகோள், எங்களுடைய கோரிக்கை எல்லாமே போதிய வசதி இல்லாமல் ஒரு மருத்துவமனை செயல்படும் பொழுது ஹேமச்சந்திரன் இறந்தது போல வேறு ஒரு நபர், வேற ஒரு நோயாளி, வேறு யாரும் எந்த விதமான உயிர் பாதிப்போ இல்லை வேறு உடல் பாதிப்போ வரக்கூடாது என்ற அடிப்படையில் தான் போதிய வசதிகள் செய்துவிட்டு அதுக்கெல்லாம் வந்து ஒரு லைசன்ஸ் வாங்குறதுக்கு, அந்த ரெனியூவல் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கு இப்போ இந்த அரசாங்கத்துடைய குழு, நிபுணர் குழுல வந்து என்னென்ன போதாமைகள் இருக்கிறதுன்னு லிஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் சரி செய்துவிட்டு அந்த குழுவிடம் வந்து இதெல்லாம் நீங்க வந்து குறையாக சொல்லியிருக்கிறீர்கள், அந்த குறையெல்லாம் நாங்கள் நிவர்த்தி செய்து விட்டோம், இந்த மாதிரி டாக்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம், இதான் ரோஸ்டர் இப்படின்னு சொல்லி சொல்லி சரி செய்து விட்டு அந்த மருத்துவமனை திறப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தால் நாம் அது நிச்சயமாக வரவேற்றிருக்கலாம், பாராட்டியிருக்கலாம். மாறாக நாங்க வேலை அதிகமாச்சு, ஒரு பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல் போனால் 1000 ரூபாய் ஃபீஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்தால் 100 ரூபாய் தான் ஃபீஸு, நாங்கள் வந்து மிக விலை குறைவாக எல்லா சிகிச்சையும் பண்ணுறோம், இத்தனை லட்சக்கணக்கானவர் வந்துட்டு சிகிச்சை எடுத்திருக்கிறாங்க, அதனால் எங்கள் மருத்துவமனை திறக்க வேண்டும். இது ஏற்புடையதா? நான் பிரச்சனை இருக்குது, போதாமை இருக்குது, அதை நான் சரி செய்து விட்டேன், திறக்க வேண்டும் என்று போய் கேட்கறது எப்படியே? நான் வந்து 100 ரூபாய்க்கு தான் சிகிச்சை கொடுக்குறேன், எனக்கிட்ட இவ்வளோ நாளைக்கு நான் இவ்வளோ பேருக்கு சிகிச்சை பண்ணியிருக்கேன், இப்போ எல்லா இடத்துலையும் விலை அதிகமாக இருக்குது, நான் குறைவான அளவில் செலவில் சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறேன், அதனால எங்களை வந்து மருத்துவமனை நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று கூறுவது ஏற்புடையது அல்ல. எத்தனை ரூபாய் வாங்கிட்டு ஃபீஸ் வாங்கிட்டு சிகிச்சை அளிக்கிறோம் என்பது சார்ந்தது அல்ல உயிரோட விலை. ஒரு உயிர் என்பது, ஒரு விலை என்பது மகத்தானது. அது வந்து ஒரு பொறுப்புணர்வோடு நாம் அதை நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். ஒரு நானுமே ஒரு மகப்பேறு மருத்துவர். ஒரு சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக சில இறப்புகளை நம்ம வந்து சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன் மருத்துவர்களே வந்து இறக்குறாங்க, எல்லாருமே அப்படியே இருப்பது கிடையாது. இறப்பு என்பது வந்து கிடையவே கிடையாது, இறந்ததே வந்து தவறு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனா ஒரு நோயாளியை அணுகும் பொழுது இதுதான் இவருடைய நோய், இதுதான் இவருக்கான சிகிச்சை, இந்த சிகிச்சைக்கு இந்த மாதிரியான மயக்க மருந்து தேவைப்படுகிறது, அந்த மயக்க மருந்துக்கு இந்த நிபுணருக்கு இந்த மாதிரியான நிபுணத்துவம் தேவைப்படுகிறது, இந்த மாதிரியான உயர் சிறப்பு கருவிகள் தேவைப்படுகின்றன, இந்த மாதிரியான ஒபீஸ் பேஷண்ட்டுக்கு படுக்க வைக்கிறதுக்கு நல்ல பெரிய பெட், அகலமான பெட்டு தேவை, அதுக்கு ட்ராலி முதற்கொண்டு எல்லாமே தேவைப்படுது. இப்போ 50 கிலோ ஒரு ஆளை தூக்கிறதுக்கும் 156 கிலோ ஆளை தூக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. படுக்க வச்சு ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது. ஒவ்வொன்றுமே அதற்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற அடிப்படை கட்டமைப்பு இருந்திருக்க வேண்டும். ஸோ அதே போல ஐசியூ என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்டென்சிவ் யூனிட்ல 3 ஷிஃப்ட்ல டாக்டர்ஸ் இருப்பாங்க. காலையில ஷிஃப்ட், மத்தியானம் ஷிஃப்ட், நைட். அதற்குன்னு வந்து எம்டி ஜெனரல் மெடிசன் படிச்சு, இன்டர்னல் மெடிசன் படித்து, ஐசியூக்குன்னு படித்த மருத்துவர்கள் இருந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் இருந்து எதிர்பாராத விதமாக ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுதோ அது துவங்கும் பொழுதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டு அந்த சிக்கல் ஏற்கனவே இது போன்ற நோயாளிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று எதிர்பார்த்து அதற்கு தகுந்தால் போல் எல்லாம் செய்து அதையும் தாண்டி நாம் ஏதான ஒரு பிரச்சனை வந்திருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எந்த விதமான முன் தயாரிப்பும் இல்லாமல் இவ்வளவு பெரிய ஒரு பிஎம்ஐ என்கின்ற 55 வரைக்கும் இருக்கின்ற ஒரு நபர், 156 கிலோ இருக்கின்ற ஒரு நபருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அறுவை சிகிச்சை செய்வது வந்து அது மட்டுமல்லாமல் முக்கியமாக தேவைப்படுவது மயக்க மருந்தும் மயக்க மருந்து நிபுணரும் அவர் அதற்கு தேவையான உபகரணங்களும் கட்டமைப்பு வசதிகளும் ஐசியூ போன்ற விஷயங்களுடைய கட்டமைப்பு வசதிகள் தான். இதிலெல்லாம் போதாம இருந்து கொண்டு இதிலெல்லாம் போதாம இருக்கிறது என்று நன்றாக தெரிந்து அந்த மருத்துவமனைக்கு